Hello friends, welcome to Shivani Hari Vlogz. வாங்க விளாக்குக்குள்ளே போகலாம். என்னடா அடிக்கிற வெயிலுக்கு எங்கடா போகலான்னு இருந்துச்சு. அப்புறம் நம்ம அப்படி நம்ம போன இடம் தாங்க காளிகேசம். இது வந்து நம்ம நாகர்கோயிலேருந்து முப்பது கிலோமீட்டரில் இருக்குது. நம்ம நாகர்கோயிலேருந்து வரும்போது நம்ம வந்து ரைட் சைட்லேயும், குலசேகரத்துலேருந்து வரும்போது லெஃப்ட் சைட்லேயும் வந்தால் அந்த இடத்த நம்ம அடைஞ்சிடலாம். இப்போ நம்ம பசங்கள்லாம் கூட்டிகிட்டு நல்ல ஒரு ஃபாரஸ்ட் ஏரியா எக்ஸ்பீரியன்ஸ் சூப்பராக இருந்துச்சுங்க. இது வந்து ரிசர்வ் ஃபாரஸ்ட் ஏரியா. இது உள்ளே போகிறதுக்கு வந்து காலையில் பத்து மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து டிக்கெட் ஒரு ஆளுக்கு முப்பது ரூபான்னு நம்மளுக்கு வந்து கணக்கு பண்ணி வாங்குவாங்க. உள்ளே போகும்போதே கீரிப்பாறை செக் போஸ்ட் வரும். அந்த கீரிப்பாறை செக் போஸ்ட்டில் ஒரு பார்க் இருக்கும். நம்ம அந்த பார்க்லேயே நம்ம கொண்டு போகிற சாப்பாடு, தண்ணி, நம்ம லக்கேஜ் எல்லாமே அங்கே ரூம் இருக்குது, அதில் வச்சுட்டு போயிடலாங்க. உள்ளே சாப்பாடு ஸ்நாக்ஸ்லாம் கொண்டு போகிற அளவு கிடையாது. அதே மாதிரி அங்கேயே ஒரு நம்மளுக்கு வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுருக்காங்க. சாப்பாடு கொண்டு வருவாங்க, அந்த ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிட்டுக்கலாம். அதனால் பயம் எதுவும் கிடையாது. அங்கேயும் நல்ல ஒரு குட்டியாக ஒரு பார்க் இருக்குது. அந்த அந்த பார்க்லேயே அப்படியே அழகாக உட்காந்து எல்லாருமே சாப்பிட்றது மாதிரி தான் இருந்துச்சு. பின்னாடி வந்து முந்தி வந்து எதுவும் போட்டு விட்டுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே தண்ணிலாம் இல்லை. அங்கங்கே பழைய போட்லாம் கிடந்துச்சு. பார்க்க அந்த இடம் சும்மா ரம்மியமாக அழகாக இருந்துச்சுங்க. இங்கே ஃபுல்லாமே வந்து ரப்பர் ஏரியா, ரப்பர் மரமாக இருந்துச்சு. அங்கங்கே வீடுகளும் இருந்துச்சு. அங்கே வேலை பார்க்க மக்களோட வீடுகள் அது. அதில் அவங்க வந்து அந்த ரப்பர் பால்லாம் எடுத்து சீட்லாம் அங்கங்கே அப்படி காய போட்டிருந்தாங்க. காடு, காட்டில் ஒரு அஞ்சாறு வீடு, அதுக்கப்புறம் காடு, அப்புறம் ஒரு வீடு அப்படின்னு பார்க்கவே அந்த இடம் ரம்மியமாக இருந்துச்சு. நாங்கள் போன டைம் வந்து பட்டாம்பூச்சிகள் டைமாக என்னன்னு தெரில, லைட் சாண்டல், லைட் க்ரீன் கலரில் பட்டாம்பூச்சா அப்படியே நம்ம காருக்கு முன்னாடி முன்னாடி வந்துகிட்டே இருந்துச்சுங்க. செம்ம. அது உங்களுக்கு வீடியோவில் தெரியுதான்னு தெரியல. அவ்வளோ பட்டாம்பூச்சி ஒரு ஐம்பது அப்படி போய்கிட்டே இருக்கும்போது ஐம்பது ஐம்பது பட்டாம்பூச்சா அப்படியே நம்ம முன்னாடி முன்னாடி வந்துட்டு போன மாதிரி அப்படியே சுற்றி சுற்றி பறந்து நம்மளை வரவேற்க மாதிரியே இருந்துச்சு. இந்த இடம் பார்க்க அவ்வளோ ஒரு சூப்பராக இருந்துச்சு. ஃபுல் ஃபுல்லாக மூங்கில் காடு, ரப்பர் மரம். அந்த இடத்த பார்க்கும்போதே நம்மளுக்கு மைண்ட் வந்து அப்படியே ரிலாக்ஸாக இருந்துச்சு. பசங்க நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம பசங்க வந்து மொபைலில், அதுக்கப்புறம் டிவி, அப்புறம் நம்ம பார்க்கு அப்படின்னு தான் கூப்பிட்டு போயிருப்போமா. இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியா, ஃபாரஸ்ட் அனுபவம், அப்படியே அது கூட அப்படியே இந்த கூழாங்கல், அப்புறம் ஃபால்ஸு பார்க்கவே பிள்ளைங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அனுபவம். நேச்சரை பற்றி நம்ம பிள்ளைங்களுக்கு கற்றுக் கொடுத்த மாதிரியும் இருக்கும். சும்மா வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சு கிடந்ததுக்கு பசங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இப்போ இடம் பார்க்க நம்மளுக்குமே மைண்டு வந்து இருக்க டென்ஷன்லாம் மறந்து கொஞ்சம் ரிலீஃபாக சூப்பராக இருந்துச்சுங்க போகிறதுக்கு இந்த இடமே. ஆனால் வந்து இப்போ கொஞ்சம் ரொம்ப தூரம் இப்போ ட்ராவல் பண்ணி போனோம். ஆனால் ட்ராவலோட இதே தெரியாது. சுற்றி மரமாக பார்க்க அவ்வளோ. நாங்கள் போகும்போது இந்த பக்கம் காட்டு மண்ணெலாம் பார்த்தோம். ஆனால் வீடியோவில் அது ஷூட் பண்ணலை. அது செ ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்டில் அது ஓடிட்டு அப்புறம் நிறைய மயில் சவுண்டு கேட்டுகிட்டே இருந்துச்சுங்க. எங்கள் போகிற ட்ரிப் போகிற வழியெல்லாம் மயில் சவுண்டு. அதே மாதிரி இந்த மக்கள்லாம் இந்த இருக்காங்க பார்த்தீங்களா, கொஞ்சம் அங்கங்கே வீடு இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. ஆனால் உள்ளே வந்து எந்த ஒரு குப்பையும் இல்லை. ஏன்னா நம்ம எந்த லக்கேஜும் உள்ளே கொண்டு போகக்கூடாதுனால எந்த குப்பையும் இல்லாமல் நம்ம மக்களுக்கெல்லாம் அந்த லக்கேஜ் கொண்டு வந்து அங்கங்கே குப்பை ஸ்நாக்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. அதனால் இவங்க ஃபஸ்ட்டு அவங்க கண்ட்ரோல் பண்ணியதுனால உள்ளே எந்த குப்பையும் இல்லை. நீட்டாக ரோடும் வந்து அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. எந்த ஒரு டேமேஜ் இல்லாமல் நீ ரோடுமே நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. நம்ம அப்படியே ட்ராவல் பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். அங்கே ஃபுல்லாக நம்ம பா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது ஆட்கள் இல்லாத மாதிரி இருந்துச்சு. உள்ளே போனால் அவ்வளோ காரு, அவ்வளோ மக்கள், பைக்கில் காரில் கூட்டம் கூட்டமாக மக்கள் அப்படியே வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. உள்ள கோயில் இருக்கிறதுனால காளி கோயில் இருக்குது. உள்ள கோயிலுக்கு வர மக்களும் இருக்காங்க, ஃபால்ஸுக்கு குளிக்க வர மக்களும் இருக்காங்க. அதனால் ஆட்கள் வந்து இல்லையே, நீங்கள் பயப்பட வேண்டாம். நம்ம உள்ளே போக போக ஆட்களோட கூட்டம் வந்துக்கிட்டே தாங்க இருக்கும். நம்ம போய் இறங்குன நேரமும் நல்ல சம்மர் டைம்னால இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அவ்வளோ கூட்டம் அங்கே இருந்துச்சு. பாருங்கள், ஏதோ திருவிழாவுக்கு வந்த மாதிரி கூட்டம் இருந்துச்சு. நிறைய காரில் தான் நிறைய பேர் வந்திருந்தாங்க. நம்மளே மாதிரியே நிறைய இருந்துச்சு. இதுதான் காளி கோயில். காளி கோயில்கிட்ட வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஓடிட்டு இருந்துச்சு. நாங்கள் இதுக்கிட்ட இல்லை, இதுலேருந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே போகலாம். நம்ம கோயில்கிட்டோடையும் போனால் இப்படி கூழாங்கல்லாம் இருக்கும். இந்த பாதையோடி போகலாம். இதில் வந்து வயசானவங்க போகிறது கஷ்டம். ஆனால் இதை தாண்டி இன்னொரு பாதை இருக்குது. நாங்கள் ரிட்டன் வரும்போது இந்த கோயிலுக்கு பின்னாடி ரப்பர் இடம் இருக்குல்ல, ரப்பர் மரத்துக்கு இடையில அப்படியே பாதை போயிருக்கு. அது வந்து கொஞ்சம் ஷார்ட்கட்டு, அதோடையும் வந்துக்கலாம். ரெண்டு பாதையோடையுமே நாங்கள் யூஸ் பண்ணி பார்த்தோம். இது வந்து நல்ல கூழாங்கல், அந்த மூங்கில் மரம் அப்படி இருந்துச்சு. அப்படியே அந்த பாதையை நல்ல கல்லுலாம் நல்லா உருண்டை உருண்டையாக அப்படியே அழகாக இருந்துச்சுங்க. அப்படியே அந்த இதோடி நம்ம நடந்து போனால் அங்கே ஒரு குட்டி வாட்டர் ஃபால்ஸ் மாதிரி இருந்துச்சு. அங்கே நல்ல இந்த தண்ணி நிறைய இருந்துச்சு. பசங்கள்லாம் நல்லா குளிக்க மாதிரி, உட்காந்து குளிக்கிற மாதிரி. ஆனால் வழுக்குது கொஞ்சம் அந்த இடம் மட்டும். எல்லா பக்கமே ஆட்கள் நிறைய இருந்துச்சு. இருந்தாலும் அந்த பாறை கொஞ்சம் வழுக்க தாங்க இருந்துச்சு. ஏன்னா காட்டுக்குள்ளே இருக்கிறதுனால அது கொஞ்சம் பாசியாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் க தண்ணி வந்து நல்லா கிறிஸ்டலாக இருந்துச்சுங்க. நம்ம கால் வச்சுக்கலாம் அப்படியே தெரியுது. மீன்லாம் குட்டி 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 மீனாக இருந்துச்சு, நிறைய இருந்துச்சு. இந்த இடத்த பார்க்கும்போது அவ்வளோ அழகு. உள்ளே பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்க மக்கள் எல்லாம் தண்ணியில் போய் இறங்கினோன்னா அப்படி ஒரு ஜில்னஸ், அப்படி ஃப்ரிட்ஜு தண்ணியோடி செம்ம ஜில்லுன்னு இருந்துச்சு. அடிக்கிற வெயிலுக்குள்ளே போய் உட்காரும்போது அப்பா அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பசங்க எல்லாம் நல்லா ஆட்டம் போட்டுட்டு கிடந்துச்சுங்க. சூப்பராக இருந்துச்சு. எல்லாருமே ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருக்கும் ஹெல்ப் பண்ணி, நீங்கள் இங்கே வந்து குளிங்க, இங்கே வாங்க, அங்கே வாங்க, ஒவ்வொருத்தரும் கை பிடிச்சிட்டு அழகாக நம்மளுக்கு சூப்பராக எல்லாருமே நல்லா ஹெல்ப்பிங்காக நிறைய பேர் டைவ்லாம் அடித்து குளித்தாங்க. நல்லா இருந்துச்சு. ரொம்ப ரிலாக்ஸாக இருந்துச்சு. இந்த மீன்லாம் பாருங்கள், அவ்வளோ கண்ணாடியாக அவ்வளோ அழகாக தெரிஞ்சு. நம்ம காலை கொண்டு வச்சு குட்டு குட்டுனா காலை அழகாக ஃப்ரீயாகவே அழகாக நம்ம க்ளீன் பண்ணி விட்ட மாதிரி இருந்தது. இந்த பாறைக்கு பக்கத்தில் இருந்த பாறையில் மேலே தாங்க ஒரு குட்டியாக ஒரு சிவன் இருந்தார். நம்ம எங்கே போனாலும் நம்மளுக்கு சிவன் நம்மளுக்கு கூடவே வந்துடுவார் போல். அங்கே சைடில் ஒரு சிவன் இருந்தார். குளிச்சுட்டு போகிறவங்க அதுக்கு மேலே ஏறி போய் பார்த்துட்டு வந்தாங்க. இந்த சைடு ஃபுல்லாமே இதுக்கு மேலேயும் போய் குளிக்கிறவங்களும் இருக்காங்க. நம்ம குளிச்ச இடத்துக்கு மேலேயும் போய் குளிக்கிறவங்க இருக்காங்க. அங்கங்கே செ செக்யூரிட்டி கார்டு இருந்தாங்க. அவங்க அங்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னாங்க. நம்ம குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிவிட்டு இதுதான் அந்த பார்க்குக்கு வந்துட்டோம். இங்கே உட்காந்து எல்லோரும் நல்லா உட்காந்து அழகாக சாப்பிடலாம். இடம் நல்லா அழகாக இருந்துச்சு, ரிலாக்ஸாக இருந்துச்சு. குளிச்சுட்டு வந்து இந்த பார்க்கை அப்படியே ரசிச்சுட்டு அப்படியே சாப்பிட்டோம். நாங்கள் அங்கங்கே எடுத்த கொஞ்சம் ஃபோட்டோஸும் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா என்ஜாய் பண்ணாங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்களும் இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா இந்த காளிகேசம் ஒரு ட்ரிப் போயிட்டு வாங்க. சூப்பரான பிளேஸுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.